பூர்ணார்த்தன்ய மங்கள மகாதேவதார்த்தன சுவாமீனஹ நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க பிறப்பறுக்கும் பின்னகந்தன் பெய்கழல்கள் வெல்க பிறந்தார்க்கு ஜேயோன் தன் பொங்கலல்கள் வெல்க கரம் குவிவார் ஓங்குவிக்கும்
சொல்ல போறோம்.
புனிதராஜ்.
என் பேர் சக்தி. என் பேர் சரவணன். சிவராத்திரியை முன்னிட்டு இங்க நாங்க வந்துக்கிறோம்.
இது வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க.
வணக்கம், நம்ம கள்ளக்குறிச்சி சிட்டி சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களுக்கும் நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வீரசோழபுரம் சிவன் ஆலயத்துல தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி பூஜைகளை வந்து பார்க்க தான் இன்னைக்கு வந்திருக்கோம். சிவன் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் பழமையான இந்த வீரசோழபுரம் சிவன் கோவில். இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னால் நீங்கள் யாராவது வந்துருந்தீங்கன்னா என்னன்றது மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலுடைய வரலாற்று டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் அர்ச்சனை பண்ணும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயர் அவர்கள்ட்ட. நீங்கள் நம்ம வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை
நடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டார் தொழில் விண்ணிறைந்தும் மின்னறிந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்த எல்லை இலாதானே நின் பெரும் தேர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பேயாய் மனிதராய் தேவராய் முனிவராய் நில்லா தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வேடு உற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பா என வேதங்கள் ஐயா வென போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி வினைப்பிறவிச்சாராமே கள்ளப் புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல்லுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையின் கூட்டனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அறுப்பானே ஓம் என்று சொல்லற்கு சொல்லிய
இன்று வந்து மகா சிவராத்திரி நடைபெறுகிறது. அந்த கோவில் இந்த கோவிலில் ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் முன்பு காலத்தில் கட்டப்பட்டதால் பழமை வாய்ந்த கோவில். இந்த அங்கங்கே இருக்கும் பக்தர்களும் இப்போது எட்டு கால பூஜை என்று நடைபெறுகிறது. அனைத்து பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு இருக்காங்க, கலந்து கொண்டு வழிபடுறாங்க. அனைத்து சிறப்பு அம்சங்களும் இன்று நடைபெறுகிறது. மகா சிவராத்திரி நடைபெறுகிறது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த கோவில் நம்மளோட வீரசோழபுரம். அந்த ராஜராஜ சோழரால் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோவில் தான் இந்த வீரசோழபுரத்தில் அமைந்திருக்கு. அந்த காலத்தில் அமைதப்பட்டதான் அவரோட சன்னதி தான் இவரோட சிவனோட ஆலயம். அதனால வந்து வீரசோழபுரத்தில் வந்து ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் மகா சிவராத்திரி நடைபெற்றது. இன்று வந்து மகா சிவராத்திரின்ற போது விடிய விடிய எட்டு கால பூஜை நடக்கும். ஆங்காங்கே இருக்க பக்தர்களும் அனைவரும் இந்த காலத்தில் கலந்து கொண்டு வழிபட வேண்டும் என்று மிக சிறப்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீ மகாலட்சுமி மகாஸ்ரீ கோமாதா பூஜை பரிபூரண புஷ்பமாலா புஷ்பைः சம்பூஜயாமி. மகாகணபதயே நமः. ஆவாகனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய.
அர்த்தார்த்தனார்க்கனாய त्रयोदश्यां चतुर्दश्यां शुभतिथौ पुण्यतिथौ नक्षत्र विष्णुनक्षत्रे शुभनक्षत्रे शुभयोगे शुभकरणे एवं गुणविशेषेण वसिष्ठाय अस्य वीरसोलपुरकेन्द्रस्य श्री पितृदोष निवृत्तिस्थल श्री मङ्गल शिवपरमात्मा स्वामिने नमः।